சரணம். உலக சயனா சரணம் கலதுரமிக தருணம் ஓம் நமோ நாராயணா. உலகளந்த துயர் மனங்களைந்திடவும் உலகளந்த துயர் மனங்களைந்திடவும் அறங்கொடுத்த நாதா ஹரிரமார்வா இதயம்மா ஓம் நமோ நாராயணா. உலகளந்த துயர் மனங்களைந்திடவும் உலகளந்த துயர் மனங்களைந்திடவும் அறங்கொடுத்த நாதா ஹரிரமார்வா இதயம்மா ஓம் நமோ நாராயணா. உலக சயனா சரணம் கலதுரமிக தருணம் ஓம் நமோ நாராயணா. உக்கிரம் முற்றிடும் அரக்கரை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. உக்கரம் முற்றிடுமாம் அரக்கரை சக்கரமாம். உக்கரம் முற்றிடும் அரக்கரை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. உலக சயனா சரணம் கலந்துமிக தருணம் ஓம் நமோ நாராயணா. மச்சகூர்ம அவதார வாமனனே பக்த ரஜத பேருந்த நாயகனே. மச்சகூர்ம அவதார வாமனனே பக்த ரஜத பேருந்த நாயகனே. அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா. முகுந்தானந்த ஸ்ரீ வைகுண்டா நாராயணா ஓ நமோ நாராயணாய். அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா பச்சமிகுந்த உந்தன் பச்சமிகுந்த உந்தன் பச்சமிகுந்த உந்தன் பதமே தினம் பதமே இருகதியே உலக சயன சரணம் கலதுணமிகு தருணம் ஓ நமோ நாராயணா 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 ஹரி ஓ நமோ நாராயணா. நாராயண நமக, நமச்சிவாய நமக, அறிவு நமோ நாராயண நமக. பராபரத்திலே பணம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்திகளே நாதம் தோன்றி, நாதத்திலே வந்து தோன்றி, விந்துமலை சதாசிவம் தோன்றி, சிவத்திலே ருத்ர தோன்றி, ருத்ரன் விஷ்ணு தோன்றி, விஷ்ணு உருமா தோன்றி, பிரம்மாவுடைய ஆகாயம் தோன்றி, ஆகாயத்தில் அக்கினி தோன்றி, அக்கினிகளை அப்பு தோன்றி, அப்புகளை அன்னம் தோன்றி, அந்த அன்னத்திலே நரமுறை மனுஷர்கள் தோன்றின. தேவர்கள், மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகள், ஊர்வன, நீர் வாழ்வன என்று சொல்லக்கூடிய நால்வகை யோனி இளவகை தோற்றம் 84 லட்சம் சீவ ஆழத்திலே, ஞானத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, ஆழத்திலே இந்த ஞானத்திலே, வரும் காலத்திலே அனுகூலத்திலே. ஆமா ராசா இருக்கட்டும். நாளை மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு வணங்கி ஆசைகளை பெற்றுக் கொண்டு இவர்களுக்கெல்லாம் செய்து விட்டு தொண்டு அவசியம் கலகம் உண்டு என்று பார்த்தால் சாதாரண கலகமா? எப்பேற்பட்ட கலகம்? இரவுலையும் கலகம், பகல்லையும் கலகம், எங்கு பார்த்தாலும் கலகம். அப்பேற்பட்ட பெருமையான இடத்திலே நமது கலகத்தை ஆரம்பிக்க வேண்டும், இந்த நல்ல உலகத்தை வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருந்தாலும் கூட அற்புதமான இடத்திலே யாரை எப்படி எதை சொல்லி வழங்க வேண்டும் என்று பார்த்தால் நம்ம கலகம் என்னைக்குமே துர்க்கலகமாக போயிடக்கூடாது, நற்கலகமாக அமைய வேண்டும் என்று சொல்லி அழகான
காரைக்குடி கண்டெடுத்த கே கே முத்துச்சிப்பி அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக இந்த மலர் மாலை மாணிக்க மாலை அவர்கள்.
மாலை வந்து பெருமை பிடித்த எங்களது கிளாதிரி அன்பு விழா கமிட்டியாளர்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள், தாய்க்குளங்கள், அதில் முக்கியமாக எங்களை எல்லாம் பணியென்றும் வராமல் ஆங்காங்கே இருந்து வருகை இருந்து இந்த நாடக கலையை மென்மேலும் சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கும் எங்கு சென்றாலும் வந்து எனது உயிரிலும் மேலான எனது அன்பு ரசிக பெருமக்கள் நண்பர்கள் அனைத்து நண்பர்களுக்கும் எனது சார்பாக நன்றியினை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு நாடக அமைப்பாளர் அன்பு அப்பா சாமி அப்பா அவர்களுக்கும் எங்களது ராஜேந்திரன் அப்பா அன்பு இருவருக்கும் எனது சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான முறையில் எங்களை எல்லாம் வீடியோ எடுத்து அதிகபட்சமாக எல்லாருமே சொல்லிட்டாங்க. வெளிநாடு வாழ் நண்பர்களும் பார்த்து தொலைபேசியை தொடர்பு கொண்டு அனைத்து நண்பர்களும் ஏற்படுத்திய எனது நண்பர் வரையில வரும்பொழுது தான் சொன்னேன், அமெரிக்காவிலிருந்து அதாவது யூடியூப்ல பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு நண்பர் பேசியிருக்காரு எனக்கு. அப்பொழுது எங்களெல்லாம் பெருமைகளை சேர்த்து கொண்டு எனது அன்பு அண்ணார் வீடியோ எடுத்து கொண்டிருக்கும் கண்ணா, ஆமாம், ஏன்னா கல்யாணத்துக்கே அவர் தான் வந்து எடுத்திருக்காப்புல. ஆமாம், அன்பு அண்ணார் அவர்களுக்கும் குடும்பத்தார்கள் எனது சார்பாக நல்லா முகத்தை நல்லா இப்படியே எடுத்து வைங்க. ஆமாம், அன்பு அண்ணார்களது சார்பாக நன்றியினை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது கதைப்பணியை தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். ஒரு நாளைக்கு ஓரிடம் தங்கக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் என்ன செய்யாது போனால் என் சிரசாகப்பட்டது 1000 தக்கனிட்ட சாபத்தின்படி அன்று முதல் இன்று வரை.
ஆமா மங்காளி, தலை வெடிக்கணும், அதில் நீங்கெல்லாம் பார்க்கணும். ஆனால் தலை இன்னைக்கு தலை அங்கிட்ட என்ன ஒரு மொட்டை தலை இருக்கு, இங்கிட்ட ஒரு முக்கா தலை இருக்கு.
முக்காத்த அந்த டோப் அவருக்கு ஒன்றும் இருக்காது. எங்க தலையை விட மோசமா இருக்கு.
என்ன இருக்கட்டும்
விடிய காலம் பார்ப்போம் உங்க தலையை.
இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஆகையினாலே பெருமையான இடத்திலே கழகத்தை ஆரம்பித்து இந்த நல்ல உலகத்தை வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருந்தாலும் கூட அன்பு நண்பர்கள், ஆமா பாத யாத்திரை பழனி ரோஹரா வெற்றிவேல் முருகனுக்கு சாமியே சரணம் ஐயப்பா.
ரோஹரா
ஐயப்ப பக்தர்கள் ரொம்ப அற்புதமான முறையிலே சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கும் அன்பு நண்பர்களுக்கு நமது சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு, அவர்தான் முருகன். இதய குகையிலே அப்பேற்பட்ட குகனை வணங்கி குறிஞ்சி நிலத்திற்கே அவர்தான் கடவுள் முருகன். முருகனை வணங்கி பழனியப்பனை மறக்கக்கூடாது என்னைக்குமே. அப்பேற்பட்ட அருமையான இடத்துல மாப்பிள்ளையை வணங்கி அவரோடு இணங்கி பிறகு ஆமா பத்திலா ஒளிபெருக்கி ரொம்ப அற்புதமான முறையிலே சிறப்பான முறையிலே பணி என்றும் வராமல் எங்களை எல்லாம் எல்லாம் ரெண்டு நாளாக கத்தி தொண்டையெல்லாம் அப்படி இருக்கு எங்க எல்லாருக்குமே. ஆமா, விஜயகுமார் திருபுவனம் காளீஸ்வரி கிளாதிரி இணைந்து சிறப்பான முறையில். அப்பா இன்னைக்கு தாப்பா சிரிச்ச முகத்தோட இருக்காப்புல, இல்லைன்னா அப்படியே முறைச்சிக்கிட்டே இருப்பாப்புல. என்ன சாப்பிட்டு வந்துருவாப்புலயே தெரியல. இன்னைக்கு ரொம்ப சுத்தமா இருக்காப்புல. ஆமா, சைவம் அப்புறம் காலையில சாப்பிட்டுக்கலாம். ஆமா, நன்றி, வணக்கம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை தன்னை என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதித்துவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம்.
பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். திருமாறு மணி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை மாலை அணிந்து, திருமாறு மணி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை மாலை அணிந்து, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு ஸ்வரம் பாடி கிங்கினே சலங்கை கட்டி, மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு ஸ்வரம் பாடி கிங்கினே சலங்கை கட்டி, வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம், இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது. நன்மையாகவே நன்றி நன்றி நன்றி. நன்மையாகவே நடக்க வேண்டும் என்று சொல்லி பெருமையான இடத்திலே பெருமள பெருமாள் அவரதும் திருநாள் திருநாள் பெருமாள் இருந்த இடத்தில் சுமாயிரமையால் ஐயோ பரந்தெடுத்து செல்வதை பார் என்று சொல்லக்கூடிய எடுத்துபாட்டன் நாராயணன் ஏழுமலவாடா ரமணா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்துடுவாய் கோவிந்தா. உரைத்தது கீதையனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் லட்சியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா. ஏழு மலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நடந்தாய் வாழி காவேரி. நடந்த மலை தொடரில் அவதரித்தாய், மலை தொடரில் அவதரித்தாய், அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழினத்தை அலங்கரித்தாய், நலந்தமிழ் வழியெல்லாம் நலமளித்தாய், தமிழ் வழியெல்லாம் நலமளித்தாய். நங்கையர் முனிவர் எங்கவும் பார்கள் எங்கும் தோழர்கள் நெருங்கவும், இந்த யாழிசை முழங்கவும் செவிகள் சென்றமிழ்க்கு வணங்கவும், அசைந்து வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைகடலான ஒரு மணமகன் துணை பரவி நடந்தாய் வாழி காவேரி. நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி, இந்த நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி. உணவளிக்கும் புலவர்க்கெல்லாம் கண்ணாக பண்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக தமிழ்நாட்டுக்கு ஒரு பெண்ணாக, உணவளிக்கும் புலவர்க்கெல்லாம் கண்ணாக கண்ணாக, உயர்ந்த தமிழ்நாட்டின் செல்ல பெண்ணாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று சொல்லி பெருமையான இடத்தில் நன்றி. கழகத்திற்கு வழி கிடைக்குமா? சற்று முற்று கவனிப்போம். நாராயண நமக.
ம் விளங்குமாடா குடும்பம். 3 ஷோ கூப்பிடுறாங்கன்னா நம்ம எங்கே போகிறது? வேற வேலையே இல்லையா நம்மளுக்கு? நீங்கள் ஒரு ஷோ புரியலா?
சத்தியமா என்னை விட்டுருங்கோ, நீங்க எல்லாம் போங்க, நல்லபடியா இருக்கும்.
3 ஷோ கேட்குறேன், நீங்கள் ஒன்று நான் ஒன்று, இந்த சேதுராஜ் 3.
ஆமா, இப்ப எல்லாமே சோவா தான் போச்சு. ஆமா, அதுலதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமா, ஆகையினால போலாம். பெருமையான இடத்துல ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, அடாரா சோ,
அந்த இன்னும் வேணுமா?
ஆலோலம் சோ. பெருமையான இடத்துல அடடா, பெண்ணின் குரலோசையே இந்த நிலையிலே இருந்தால் அழகு எப்படி இருக்கும்?
நான் வந்துட்டேன்.
அப்பேற்பட்ட பெருமையான இந்த குரலுக்கு சொந்தக்கார பெண்மகளை வர்ணித்தே தீர வேண்டும் சொல்லி நான்றையில. நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, ஏழேழு ஜென்மங்கள்.